கலைஞரின் கனவு இல்லமாக உருப்பெற்று கடந்த 4 ஆண்டுகளில் ஏழை எளிய மக்களுக்கு, பல்லாயிரக்கணக்கான மக்களுக்கு அவர்களுடைய வீடு கட்டக்கூடிய கனவை நனவாக்குகின்ற வகையில் இந்த திட்டம் அறிமுகப்படுத்தப்பட்டு பல்லாயிரக்கணக்கான, ஏன் லட்சக்கணக்கான மக்கள்
சூழ்நிலை காரணமாக கட்ட முடியாமல் இருக்கக்கூடிய அந்த வீடுகள் எல்லாம் நம்முடைய வேண்டுகோளை ஏற்று வீடு இல்லாதவர்களுக்கு இன்னும் கூடுதலாக ஒதுக்கீடு வேண்டும் என்று சொன்னோம். அந்த அடிப்படையில் இன்றைக்கு புதிய வீடுகள் கட்டுவதற்கு 500 வீடுகள் உத்தரவு வழங்கப்பட்டிருக்கின்றது. அந்த வகையில் இங்கே நம்முடைய மொத்தம் 272 வீடுகள் இங்கே மட்டும் வழங்கப்படுகிறது. அந்த வகையில் இன்றைக்கு அந்த நலத்திட்ட உதவிகள் உங்களுக்கு வந்து சேருகின்றது. இதில் அவிநாசி ஊராட்சி ஒன்றியத்தில் 114 வீடுகளும், திருப்பூர் ஊராட்சி ஒன்றியத்தில் 23 குடும்பங்களுக்கு புதிய வீடுகளும், ஊத்துக்குளியில் 30 வீடுகள், புதிய வீடுகள் 30 வீடு ஊத்துக்குளி ஒன்றியத்திலும், ஆக 167 புதிய வீடுகள் இங்கே வழங்க.
கலைஞர் கனவு இல்ல ஆணை வழங்குவார். அப்படியே கீழே.
இங்க பாருங்க.
இங்க பாருங்க.
எத்தனை பவுன் மேடம்? எத்தனை பவுன்? போதும். புடி, ஒரு நிமிஷம் புடி.
நீங்க போட்டீங்கன்னா
நான்
கட் பண்ணுங்க.
Madam போட்டு, மேடம் போட சொல்லுங்க. First madam.
Sweet laddu.
Okay.
மணிண்ணா.
Okay, okay, okay.
அண்ணா.
மேடம்.
ஆ, நீங்க.
சார், அப்படியே இருங்க, அப்படியே இருங்க.
அப்படியே வாங்கிக்கோ. வாங்கிக்கோ, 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 ஸ்வீட் வாங்கிக்கோ.
சார், அப்படியே இருங்க. ரெடி.
ஓகே.